அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணி எயித்து பழைய சமச்சீர் புத்தகத்தில் டேம் டூவில் வந்து இந்த லெசன் வந்து இருக்குது. தேம்பாவணி. நகைசை தன்மையினம்பெளி இத்தாய்த்துகள் பகைசை நெஞ்சமும் பற்றலும் ஒன்று முற முகைசை மேனி தழுவி முத்திட்டலும் குகைசை என்பில கோலமிட்டொத்ததே அப்படின்ற ஒரு அருமையான தேம்பாவணி பாடலை வந்து வீரமாமுனிவர் வந்து எழுதியிருக்கிறாங்க. அதாவது நகைசை தன்மையினம் ஒளி இத்தாய்த்துகள் அப்படின்னா இங்கே வந்து சொல்பொருளை வந்து கவனிங்க. நகை அப்படின்னா புன்னகை, அதாவது சிரிப்பு. குழந்தை இயேசு புன்னகை பூத்தார், அதனை கண்ட தாய் மரியாளின் மனதில் மகிழ்ச்சி பொங்கி எழுந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பகைசை நெஞ்சமும் பற்றலும் ஒன்று முறை அப்படின்னா தீவினையை பகைத்த தன் நெஞ்சத்தில் ஆர்வமும் மகிழ்ச்சியும் கலந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து முகைசை மேனி தழுவி முத்திட்டலும் அப்படின்னா சொல்பொருளை வந்து கவனிங்க. முகை அப்படின்னா மொட்டு, மேனி அப்படின்னா உடல். அதாவது பூ போன்ற மேனியுடைய திருமகனை அனைத்தும் முத்தமிட்டால் அப்படின்னு வந்து சொல்றாங்க. குகைசை என்பில கோலமிட்டொத்ததே, அதாவது இந்த நிகழ்வு, அதாவது இந்த குழந்தை இயேசுவை அவங்களுடைய தாயார் வந்து முத்தமிடுறாங்க இல்லையா, அந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு மேலிட குகை ஒன்று குனிந்து கோலமிட்டது போலிருந்தது. அதாவது ஒரு அன்பால் ஆன ஒரு குகை வந்து குனிந்து கோலமிட்டா எப்படி இருக்குமோ அதே போல இந்த காட்சி வந்து இருந்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து வீரமாமுனிவரின் ஆசிரியர் குறிப்பு பற்றி பார்க்கலாம். இவருடைய பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவர். இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டன்டின் ஜோசப் பெஸ்கி. இந்த கான்ஸ்டன்டின் அப்படின்றதுக்கு இத்தாலிய மொழியில வந்து அஞ்சாமை என்று பொருள். அதனால தன்னுடைய பெயரை வந்து தைரியநாதர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த தைரியநாதரையும் தனித்தமிழாக்கி வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கிட்டாரு. வீரமாமுனிவருடைய பெற்றோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டல் போபெஸ்கி எலிசபெத். இவர் பிறந்த நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இத்தாலி. வீரமாமுனிவர் அறிந்த மொழிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்ததுனால இத்தாலியம். அதுக்கப்புறம் ஜியு போப் மாதிரியும் இவருக்கும் லத்தீன், கிரேக்கம், எபிரேயம் அப்படின்றது வந்து தெரியும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் இதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இவருடைய சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முப்பதாம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தமை. அதாவது வீரமாமுனிவர் வந்து தன்னுடைய முப்பதாவது வயதில் தமிழ்நாட்டுக்கு வந்து வந்திருக்கிறாரு. ஜியு போப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பத்தொன்பதாவது வயதில் தமிழ்நாட்டுக்கு வந்து வந்தார். அடுத்து வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞான உபதேசம், பராமர்த்த குருகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கித்தேரியம்மாள் அம்மானை. இந்த அம்மானை கலம்பகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிற்றிலக்கியம்.
தொன்னூல் அப்படின்றது இலக்கண நூல், பராமர்த்த குறுகதை அப்படின்றது ஒரு நகைச்சுவை நூல், தேம்பாவணி அப்படின்றது ஒரு கிறித்துவ காப்பியம். இதை தவிர்த்து சதுரகராதி அப்படின்ற ஒரு அகர முதலி நூலையும் வீரமாமுனிவர் வந்து எழுதியிருக்கிறாரு. ஞான உபதேசம் அப்படின்ற நூலையும் வீரமாமுனிவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அடுத்து வீரமாமுனிவருடைய காலம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு, பதினேழு நாற்பத்தி ஏழு, சரிங்களா? அதாவது இவர் நவம்பர் எட்டாம் தேதி வந்து பிறந்திருக்கிறாரு, பிப்ரவரி நாலாம் தேதி வந்து இறந்திருக்கிறாரு. ஜியு போப் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினோராம் தேதி வந்து இறந்தாரு. இவர் வந்து பிப்ரவரி நாலாம் தேதி வந்து இறந்திருக்கிறாரு. வீரமாமுனிவருடைய பிறந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது. அடுத்து இந்த தேம்பாவணி நூலோட நூல் குறிப்பு பற்றி பார்க்கலாம். தேம்பாவணி அப்படின்ற சொல்ல தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லி பிரித்தோம் அப்படின்னா தேம்பாண்டா வாடாத, அணினா மாலை, வாடாத மாலை அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். இந்த தேம்பாவணி அப்படின்ற சொல்ல தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லி பிரித்தோம் அப்படின்னா தேன் போன்ற இனிய பாடல்களால் ஆன மாலை அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படும். அப்போ தேம்பாவணியை ரெண்டு விதமாக வந்து பிரிக்கலாம். தேம்பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லி பிரித்தோம் அப்படின்னா வாடாத மாலை, தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லி பிரித்தோம்னா தேன் போன்ற இனிய பாடல்களால் ஆன மாலை. இந்நூல் இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக பாடப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது தேம்பாவணி அப்படின்ற நூல் வந்து யாரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது? இயேசுநாதரின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இந்த நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிறித்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. தேம்பாவணி வந்து எப்படி அழைக்கப்படுகிறது? கிறித்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்நூலில் மூன்று காண்டங்களும் முப்பத்தாறு படலங்களும் பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூற்று பதினைந்து அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது மூன்று காண்டங்கள் முப்பத்தி ஆறு படலங்கள் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள இப்பாடல் மகவருள் படலத்தில் உள்ளது. அதாவது இந்த நகைசை அப்படின்னு சொல்லிட்டு தொடங்குது இல்லையா, இந்த தேம்பாவணி பாடல் வந்து மகவருள் அப்படின்ற படலத்தில் வந்து இருக்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று காண்டங்கள், முப்பத்தி ஆறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்கள். அடுத்து மாதிரி வினாக்களை பற்றி பார்க்கலாம். பொருள் தருக அப்படின்றதுல நகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நகை அப்படின்னா புன்னகை, அதாவது சிரிப்பு. முகை அப்படின்னா மொட்டு, பூவோட மொட்டு. மேனி அப்படின்னா உடல். அதுக்கப்புறம் ஒன்றுற அப்படின்னா ஒன்று கூட்டல் உர. அடுத்து கோலமிட்டு அப்படின்னா கோலம் பிளஸ் இட்டு. தேம்பாவணி என்ற நூலை எழுதியவர், அதாவது தேம்பாவணி நூலின் ஆசிரியர் வந்து யாரு? வீரமா முனிவர். வீரமாமுனிவருடைய இயற்பெயர் வந்து என்னது? கான்ஸ்டைன் ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ஜியு போப் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். எட்வர்டு தீவில் வந்து பிறந்தாரு. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும் அவருடைய காலம். வீரமாமுனிவருடைய காலம் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இருந்து பதினேழு நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும். வீரமாமுனிவர் பிறந்தது நவம்பர் எட்டு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது, இறந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி நாலாம் தேதி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழுல. ஜி போப் வந்து பிறந்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி. இருபத்தி நாலு இருபது பிளஸ் நாலு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். இந்த இருபது அப்படின்றது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதை குறிக்குது, நாலு அப்படின்றது ஏப்ரல் மாசத்தை குறிக்குது. இருபத்தி நாலாம் தேதி வந்து ஜியு போப் வந்து பிறந்தார். அடுத்து இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் பற்றி பார்க்கலாம். தேம்பாவணி அப்படின்ற நூலை எழுதியவர் வந்து வீரமாமுனிவர். நகை அப்படின்றதோட பொருள் வந்து புன்னகை, முகை அப்படின்னா மொட்டு, மேனி அப்படின்னா உடல். வீரமாமுனிவருடைய இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி அப்படின்றது. வீரமாமுனிவருடைய பெற்றோர் பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டல்போ பெஸ்கி எலிசபெத். வீரமாமுனிவர் பிறந்த நாடு வந்து இத்தாலி. வீரமாமுனிவர் அறிந்த மொழிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்ததுனால இத்தாலியம். ஜியு போப்புக்கும் இவருக்கு ஒரே மாதிரி லத்தீன், கிரேக்கம், எபிரேய மொழிகள் வந்து தெரியும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் வந்து படிச்சுக்கிட்டாரு. இவர் வந்து எந்த வயதில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வந்தார்? வீரமாமுனிவர் வந்து முப்பதாவது வயதில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து வந்தார். அடுத்து வீரமாமுனிவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஞான உபதேசம், பராமர்த்த குருகதை, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம், கெத்தேரியம்மாள் அம்மானை, தேம்பாவணி, சதுரகராதி. சதுரகராதி அப்படின்றது அகர முதலி நூல். கித்தேரியம்மாள் அம்மானை, கலம்பகம் அப்படின்றதெல்லாம் சிற்றிலக்கியங்கள். தொன்னூல் விளக்கம் அப்படின்றது இலக்கண நூல். பராமர்த்த குருகதை அப்படின்றது நகைச்சுவை நூல். ஞான உபதேசம், அதுக்கப்புறம் தேம்பாவணி அப்படின்றது கிரித்துவ காப்பியம். வீரமாமுனிவருடைய காலம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நவம்பர் எட்டாம் தேதி வந்து பிறந்திருக்கிறாரு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது வந்து பிறந்த ஆண்டு. அதுக்கப்புறம் பிப்ரவரி நாலாம் தேதி வந்து இறந்துட்டாரு. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு வந்து இறந்த வருடம். ஜியு போப் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும். ஜியு போப் வந்து பிறந்தது வந்து ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி, இறந்தது வந்து பிப்ரவரி பதினொன்றாம் தேதி. அடுத்து தேம்பாவணியை வந்து எப்படியெல்லாம் பிரிக்கலாம்? தேம்பா கூட்டல் அணி அப்படி சொல்லிட்டு பிரிக்கலாம். அப்படி பிரித்தோம் அப்படின்னா வாடாத மாலை அப்படி சொல்லிட்டு பொருள்படும். தேம்பாவணியை தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படின்னு சொல்லியும் பிரிக்கலாம். தேன் போன்ற இனிய பாடல்களால் ஆன மாலை அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அதுக்கப்புறம் இந்த தேம்பாவணி பாடல் வந்து யாரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டது? இயேசுநாதருடைய வளைப்பு தந்தையாக சூசையப்பரை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்டது. கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படுவது எது? தேம்பாவணி. இந்த தேம்பாவணி காப்பியம் வந்து எத்தனை காண்டங்கள், எத்தனை படலங்கள், எத்தனை பாடல்களை கொண்டது? அதாவது மூன்று காண்டங்கள், முப்பத்தி ஆறு படலங்கள், மூவாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு பாடல்களை கொண்டது. இந்த நகைசை அப்படின்ற பாடல் வந்து எந்த படலத்துல வந்து வருது? மகவருள் அப்படின்ற படலத்துல வந்து வருது. அடுத்து மாதிரி வினாக்கள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நகை அப்படின்னா புன்னகை, முகைனா மொட்டு, மேனினா உடல், ஒன்றுனா ஒன்று கூட்டல் உர, கோலமிட்டு அப்படின்னா கோலம் பிளஸ் இட்டு. தேம்பாவணி நூலின் ஆசிரியர் வந்து வீரமாமுனிவர். வீரமாமுனிவருடைய இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. வீரமாமுனிவர் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ஜியு போப் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர். பிரான்ஸ் நாட்டில் உள்ள எட்வர்டு தீவில் வந்து பிறந்தாரு. ஜியு போப்போட பேரண்ட்ஸோட பேர் வந்து ஜான் ஜோசப், கேத்தரின் யுலாபுக்கு. ஜியு போப் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபது ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வந்து பிறந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிப்ரவரி பதினொன்றாம் தேதி வந்து இறந்தாரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எயித்தில் உள்ள தேம்பாவணி பாடல் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டென்த்தில் உள்ள தேம்பாவணி பாடல். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.